சைனாக்காரன் கடலுக்கடியிலேயே ட்ரெயினை ஓட்டி இந்த உலகத்திலேயே நான் தாண்டா பெரிய ஆளுன்னு காட்டி டிஜிட்டல் வேர்ல்டுல போட்டி போட்டுட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த உலகத்துல முதல் முதலா வந்த ட்ரெயின்ல இருந்து இப்போ இருக்கிற அட்வான்ஸ்டு train வரைக்கும் எப்படி ஓடிச்சு, மக்களுக்கு எப்படி பயன்பட்டுச்சுன்றத பாக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. இத கேட்க நீங்க ரெடியோ? முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி நாலுல வந்த நீராவி ரயில், இதுதான் இந்த உலகத்தோட முதல் ரயில். நிலக்கரியை எரிச்சு அது மூலியமா தண்ணி கொதிச்சு அந்த நீராவி போய் பிஸ்டனை இடிச்சு இதோட சக்கரங்களை நகர்த்தும். அசைக்கவே முடியாத இரும்புகளையும் தொழிற்சாலைகளுக்கும் சுரங்கங்களுக்கும் தேவைப்படுற பொருட்களையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக தான் இதை பயன்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற அட்டகாசமான ரயில்களுக்கெல்லாம் இவன் தான் முன்னோடி. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல வந்த இண்டஸ்ட்ரியல் ரிவல்யூஷன் ஸ்டீம் train, அதாவது தொழில் புரட்சி நீராவி ரயில். அப்படி என்னடா இவன் புரட்சி பண்ணிட்டான்னு பார்த்தா தொழிற்சாலைகளுக்கும் சுரங்கங்களுக்கும் மட்டுமே பொருட்களை கொண்டு போயிட்டு இருந்தவன் முதல் முறையா மனுஷங்களையும் இடமாற்ற ஆரம்பிச்சான். பல ஊர்களை ஒன்னா சேர்த்து தண்டவாளங்களை கோர்த்து ரயில் ஓட்ட ஆரம்பிச்சதால தொலைதூர பயணங்கள் கூட ரொம்ப சுலபமா நடக்க ஆரம்பிச்சது. சுருக்கமா சொல்லணும்னா ரெண்டு நாள் ஆகுற பயணம் நாலு மணி நேரமா குறைஞ்சுது. அப்போ இது புரட்சி தானே. இதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்ததுதான் டீசல் இன்ஜின் train. நிலக்கரியும் தண்ணியும் இல்லாம ரொம்ப குறைவான வேகத்துல செல்லாம சடனா ஸ்டார்ட் ஆகி செல்ல வேண்டிய இடத்துக்கு ஸ்பீடா போய் சேர்ந்துச்சு இந்த டீசல் இன்ஜின் train. நீராவி ரயில்களை விட பல மடங்கு மெயின்டெனன்ஸ் கம்மியா ஸ்பீட்ல செம்மையா இருந்துச்சு இந்த train. இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் இன்னைக்கு நம்ம ஊர்ல சுத்தி திரியிற பயணிகள் ரயில் வந்துச்சு. ஆபத்தை முன்கூட்டியே கணிச்சு சிக்னல் கொடுக்கிறது, விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே பிரேக்கை பிடிச்சு தடுக்கிறதுன்னு பல விஷயங்களை கம்ப்யூட்டர் மயமாக்கி வந்ததுதான் இந்த பயணிகள் ரயில். பல கோடி மக்களை ஏத்தி பல நூறு ஊர்களை சுத்தி இந்தியாவோட போக்குவரத்தையே காப்பாத்தி நிக்கிறது தான் இந்த ரயில். இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஜப்பான் கண்டுபிடிச்சதுதான் புல்லட் train. இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா ஜப்பானோட வளர்ச்சி அசுரத்தனமானது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த புல்லட் train. முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல கண்ணிமைக்கிற நேரத்துல நம்மளை தாண்டி போற இந்த ட்ரெயினை முழுக்க முழுக்க ஜப்பான்லயே தயாரிச்சாங்க. அந்த நேரத்துல இந்த உலகத்திலேயே அதிவேகமா போகக்கூடிய ட்ரெயினா இதுதான் இருந்துச்சு. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி நாலுல சைனாக்காரன் வீலே இல்லாத ட்ரெயினை கண்டுபிடிச்சான். அது பேர் தான் மேக்னெட்டிக் train. வீலே இல்லாததால இவனை டம்மின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அறுநூறு கிலோமீட்டர் வேகத்துல புயல் மாதிரி போவேன் பேட்டா, என்ன பிடிக்க முடியாது டாட்டான்னு போய்கிட்டே இருப்பான். இந்த வரிசையில அடுத்ததா வர வந்தான் சுரங்கப்பாதை ரயில். கடலுக்கு நடுவுல சுரங்கத்தை போட்டு அதுல ரயிலை விட்டு போக்குவரத்து நடத்துறாங்க. முழுக்க முழுக்க மின்சாரத்துல ஓடுற இந்த ரயில் கடலையே டச் பண்ணாதான். அதுக்குன்னு போட்டு வச்சிருக்கிற சுரங்க பாதையில கடலுக்கு நடுவுல எந்த பிரச்சனையும் இல்லாம போய்கிட்டு வரும். இந்த ரயில் யூகே டு பிரான்ஸுக்கு இப்போதைக்கு நடைமுறையில இருக்கு. இதுக்கப்புறமா இந்த வரிசையில ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல கடலுக்கு அடியிலேயே தண்டவாளத்தை போட்டு அதுல ரயிலை விட்டு மொத்த கடலையும் சுத்தி பார்த்துக்கிட்டே போற மாதிரி பட்ட கண்டுபிடிப்பதான் இப்போ சைனாக்காரன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். இது மட்டும் ஓகே ஆச்சுன்னா உலகத்திலேயே இந்த ட்ரெயினை கண்டுபிடிச்ச முதல் நாடு சைனாவா தான் இருக்கும். நியூக்ளியர் பவரையும் அசாதாரண தொழில்நுட்பங்களையும் வச்சு இதை எப்படியாவது முடிச்சிடணும் மச்சின்னு இருக்கான்.